வெண்டைக்காய் வெண்டைக்காய் வந்துருக்கு. பாவக்காக்கா
குத்துட்டியா சுரபி?
பாவக்காய் அள்ளி வை, பண்டாசு தட்டு காலியாக கிடக்குது, அள்ளி வை.
குத்துட்டியா? பை நான் வச்சுக்கிறேன் கொடு.
கொடுங்க பையன். என்ன பையன்?
சாவி, வண்டி சாவி.
பைத்தியக்காரன் வாடா.
கருவாடு. பூண்டு வாங்கணும். பூண்டு இல்லை, பூண்டு வாங்கணும்.
இல்லை ஜாமான் வாங்கிக்கிறீங்களா?
அதெல்லாம் வாங்க, ஜாமான்லாம் இருக்குது, எதுவும் வேணாம். வா. பொட்டுக்கடல தான் வாங்கணும். ஒரு பாக்கெட் எடுத்து போட்டுக்கலாமா? இல்லை அங்கேயே வாங்கிக்கலாமா கடையில்?
வாங்கிக்கலாம், இங்கேயே வாங்கிக்கோங்க.
பொட்டுக்கடல மட்டும் வாங்கிக்கலாம்.
முப்பது ரூபாயா?
ஆ, இது அதில் ஒன்று எடு போதும்.
முப்பது ரூபாயா? இது பத்து ரூபாயா? இதே போதுமா?
ஒன்று போதும், இருக்கு.
ரெண்டு இருக்கு.
எல்லாம் எடை போட்டு தான் போடுவாங்க. போடு. டேய், அவரைக்காய் எவ்வளோ?
இருபது ரூபா தான்.
ஐயோ, ஒவ்வொன்றுக்குது இருபது ரூபான்றாங்க.
ஐயோ, இதாக இருபது ரூபா.
வெண்டைக்காய்
வெண்டைக்காய் இருபது ரூபா.
ஆமாம், வெண்டைக்காய் நம்ம செடியில் இருக்குது.
ஒன்று காய்ச்சதுன்னு வேலை.
அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, ஓடு ஓடு ஓடு. பூண்டு அங்கே இருக்குது, அங்கே போய் பூண்டு வாங்கிக்கலாம். தக்காளி வாங்கணும் தான்.
வாங்குங்க. நூறு.
இந்தாங்க நாலு கிலோ நூறுரூவான்னு இருந்தது வெங்காயம், அதை வாங்கிக்கலாமா? பூண்டு வாங்கிடுவோம், அப்புறமா மேலே தக்காளி லாஸ்ட்டாக வாங்கி கொட்டிக்கலாம். பூண்டு அதாவது இப்போ பூண்டு புளி புளி வேணாம், இருக்குது புளி. இது எவ்வளோ கேளு? புது புளி வேணாமா?
இது ஏன் புது புள்ளி? அரை கிலோ கருப்புளி நூறுரூவா புளியில போட்டு அது கருவாட்டுக்கார அம்மா
அது கண்ணங்கரேன்னு இருக்குது, நான் தான் சொன்னேன்.
கருவாட்டுக்கார பொண்ணு
எவ்வளோ புளி இது?
நூற்றி நாற்பது ரூபா. சரி, பூண்டு வாங்க.
இது உதிரி வாங்கிக்கிறீங்களா முழுசு வாங்கிக்கிறீங்களாம்மா? உதிரி எவ்வளோ பூண்டை?
நூற்றி இருபது ரூபா, நூறுரூவா.
எண்பது ரூபா போட்டுக்கிறாங்களே டாடா ஏசியில் கிலோ எண்பது ரூபான்னு. இப்போ தான் காது மாமா கூட ஓட்டிக்கு போனோம்.
நூறுரூவாண்ணே இது.
எது
கர்நாடகா வராது, நூறுரூபா.
எண்பது ரூபான்னு பார்த்து விட்டாங்க.
இது எவ்வளோ?
நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபாம்மா.
இது நூற்றி இருபது ரூபாயா? வாங்கிக்கிறீங்களா?
ம்
இதை இதில் போடுங்க. ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கிக்கோங்க.
அரை ஏன் அரை கிலோ போதும். அரை கிலோ போதும், இப்போ போதும். அரை கிலோ மட்டும் கொடுங்க.
ஒரு சா வளசாக்கு ஒன்று எடு,
இப்படி ஆமாம்,
வளசாக்கு ஒன்று எடு.
வா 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 வா. அரை கிலோ மட்டும் கொடுங்க. பங்களா வயிறு போயிருக்கு. ஏன் ஏன் இந்த பக்கம் இப்படிதான்
கவர் தோருக்கு பாரு. சின்ன கவர் தான், அது
போதும். இப்போ என்ன வேணுமோ அதை மட்டும் வாங்கிட்டு யார் ஒரு கிலோ பூண்டு வாங்க போகிறாங்க. போ போ போனேன் என்ன கீழே வச்சுட்டு கூட கையில் எல்லாத்தையும் கவர் போட்டு சட்டி பானை இதெல்லாம் எடுக்க அப்படியே வீடியோ எடுக்க
அப்புறம் எப்படி தான் வாங்குறது? அதோ பூண்டு விற்கிறானே.
காய்ச்சலான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் சைஸான வெங்காயம் ஆறு கிலோ நூறு.
ஐம்பது ரூபாய்க்கு போடுங்க.
ஆறு கிலோ வெங்காயம் நூறு.
எவ்வளோவா பூண்டு அது?
வெங்காயம் ஆறு கிலோ நூறு.
நூற்றி இருபதா?
காய்ச்சலான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் சைஸான வெங்காயம் ஆறு கிலோ நூறு.
கொடு, பூண்டு நான் வச்சுக்கிறேன்.
ஆறு கிலோ வெங்காயம் நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் சைஸான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. ஆறு கிலோ வெங்காயம் நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் சைஸான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. ஆறு கிலோ வெங்காயம் நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் சைஸான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. ஆறு கிலோ வெங்காயம் நூறு.
ஆ,
வெங்காயம் ஆறு கிலோ நூறு.
மூணு கிலோ ஐம்பது ரூபாயா?
காய்ச்சலான வெங்காயம் ஆறு கிலோ நூறு.
கொஞ்சம் நல்லதாக போடுங்க.
வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் சைஸான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. ஆறு கிலோ வெங்காயம் நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் சைஸான வெங்காயம் ஆறு கிலோ நூறு.
ம்.
ஆறு கிலோ வெங்காயம் நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் சைஸான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. ஆறு கிலோ வெங்காயம் நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் சைஸான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. ஆறு கிலோ வெங்காயம் நூறு.
ம்.
வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. வெங்காயம் ஆறு கிலோ நூறு. காய்ச்சலான வெங்காயம் சைஸான வெங்காயம் ஆறு கிலோ நூறு. ஆறு கிலோ வெங்காயம் நூறு.
அவங்ககிட்ட ஐம்பது ரூபா.
சிவப்பு மாதுளை முத்து முத்தான மாதுளை பெரிய பெரிய மாதுளை பழமா இருக்கா? மாதுளை மாதுளை சிவப்பு மாதுளை முத்து முத்தான மாதுளை பெரிய பெரிய மாதுளை பழம் பாருங்க. மாதுளை மாதுளை சிவப்பு மாதுளை பாருங்க. சிவப்பு மாதுளை பழம். திராட்சை திராட்சை பச்சை திராட்சை சோனா திராட்சை சீட்ல திராட்சை பாருங்க. சீட்ல திராட்சை ஒரு கிலோ நூறு. சீட்ல திராட்சை ஒரு கிலோ நூறு. இப்ப திராட்சை ஒரு கிலோ நூறு. மாதுளை திராட்சை மாதுளை மாதுளை சிவப்பு மாதுளை
இது புளி வாங்கிக்கிறீங்களா?
வாணா, புளி இருக்குது கொஞ்சம்.
பெரிய மாதுளை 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 சிவப்பு மாதுளை முத்து முத்தான மாதுளை.
புளி காலி ஆகட்டும். அவரை போய் தாத்தா தாத்தா ஆயா தாத்தா ஆயா ஆ, தாத்தா ஆயா தாத்தா ஆயா. புளி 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 பாரு.
அந்த சந்தைக்கு வீடு வியாபாரம்.
அம்மா வேகமா போறான் பாரு நாய்.
மல்லிகை போய் வாங்கிக்கல.
வேணாம்.
அப்படியே கூட வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். கொத்தமல்லி கொத்தமல்லியும் கருவேப்பிலை மட்டும் என்ன
புதினா வாங்கலாம் பாரு. அம்மா போறாங்க பாரு கடைக்கு. அத பாரு அம்மா. வா அம்மாட்ட போலாம் வா. வா வா வா. கோழி இது பார்த்துட்டு வரலாம் வா. கோழி கோழி வா. கோழி பார்க்கலாமா? கைப்பிடி ஆயா கைப்பிடி வா. வா கோழி குஞ்சு பாரு கோழி கோழி பார்க்கலாம் வா. கோழி பாரு கோழி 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 குஞ்சு பாரு. கோழி பாரு கோழி. ஏய் தொட தொட கொத்திடும் எட்டு வா.
என்னக்கா கோழி வேணும்?
எவ்வளோ ஜோடி?
எதுக்கா?
என்ன கோழி இது?
கிரிராஜா.
இது ராஜா. எவ்வளோ ஜோடி?
நூத்தி எழுபது.
இங்க பாரு வாத்து வாத்து பாரு வாத்து. ஹாய் கொத்து இங்க பாரு வாத்து வாத்து குஞ்சு பாரு வாத்து குஞ்சு வாத்து குஞ்சு வாத்து வாத்து. என்ன வாத்து பத்தியா? ஏ
காக்கா இல்லடி இது.
காக்கா இல்லடி கோழி கோழி வாத்து காக்கா.
வாத்து பத்தியா? அது மாதிரி ஒரு கத்தி காட்டுறாரு. ஆ ஆ ஆ. அங்க பாரு, அங்க பாரு, கோழி பாரு, கோழி கோழி பாரு, கோழி வாத்து. இந்த வாத்து பாரு, பாக் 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 பாக். எப்படி கத்துது வாத்து? வாத்து அப்படியா கத்துது? ஆ சரி, எது கத்தி ஏன் இருமல் ஆரம்பிக்கிற? கத்தாத அந்த மாதிரி.
என்னத்த புடிச்சிட்டு இருக்கிற தெரியுமா நீனு? ஓண்டு இருந்துங்கன்னு
வாத்து மாரி கத்துறது.
தண்ணி தாக வந்துச்சு. ஹாய் சொல்லு மித்ரா. ஹாய். என்ன காண்டி காட்டுற ஆயா?
வாத்து பாரு, வாத்து.
வாத்துல என்ன காட்டுறீங்க?
தண்ணி குடிச்சிட்டியா? ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு சின்ன, ஹாய் சொல்லு. ம் ம் செயின், ஹாய் செயின். ஹாய் கொத்திடும். ஆ
வாங்கலையா?
விடுங்க வீட்டில். பத்தியா கோழி? கோழி பத்தியா? கோழி பாரு, கோழி. இங்க வா, அங்க பாரு வாத்துக்கு பெரிய வாத்து வா. இந்த பாரு வாத்து பாரு. இங்க பாரு, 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 சின்ன அதான் பாரு. ஐயோ இங்க பாரு. ஆயா இடுப்புல உட்காந்து உட்காந்து இங்க பாரு. ஐயோ
அப்ப பயம் இருக்குது, அப்புறம் கத்துறா.
ஹாய் கண்ணு.
பைத்தியம்.
இங்க பாரு வாத்து, பாரு, பாரு வாத்து,
மாத்து மாத்து.
வாத்து பாரு, வாத்து வாத்து பாரு, வாத்து.
அம்மா, இது என்னதும்மா இது?
அதான் தேக்கங்கன்று, தேக்கங்க இது குச்சி. கோழி பாரு, கோழி பாரு, பார்த்து இந்தா கடி இந்த பையனை. இது வந்து தேக்கங்கன்று நாற்று இருந்தா இவனை புடி, இறங்குறான் எடுப்பு விட்டு. கத்திரி நாற்று, மிளகா நாற்று, தர்பூசணி பழம் இருக்குது அங்கே.
காக்காவே தான் காட்டுறாங்க அம்மா.
சந்தை எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஈவினிங் டைம் பதினாறு, காலை நேரம் தான் அது, பதினாறு நிமிஷம் தான் ஓடியுது. போய் ஆ
எவ்வளோ நேரம் ஓடுதா?
ஒரு மணி நேரம்
அது வரைக்கும் நான் நிற்கவா?
இல்லை, போயிடலாம். போகலாமா?
சரி காட்டுங்க, அப்படியே என்ன சும்மா காட்டுங்க. வேணாம் வேணாம் வேணாம்.
இவனை பிடிச்சின்னு வர முடியாது. ம் க்ளோஸ் பண்ணலாமா?
ம்.